ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த பதிவுல பார்க்கக்கூடியது வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி சனிக்கிழமை என்று நிகழ இருக்கக்கூடிய விநாயகர் சதுர்த்தியை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும், இந்த சதுர்த்தி திதிக்கு பிறகு என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் இருக்கு, அதன் அடிப்படையில் மிதுனராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றியும் தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் அப்படின்னு சிறப்பான குணாதிசயங்கள் இருக்கும், சிறப்பு மிக்க ஒரு அலங்கார தோற்றத்தோடு வந்து காட்சியளிப்பாங்க. ஆனால் அப்படி எந்த விதமான ஆடம்பரமும் இல்லாமல் ரொம்பவே எளிமையாக இருக்கக்கூடியவர்னா அது விநாயகர் பெருமான் மட்டும்தான். ஏன்னா விநாயகர் அப்படின்றவர் ரொம்பவே எளிமையான கடவுள். இவருக்காக வழிபாடு செய்யக்கூடிய விஷயங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். அதனோடு மட்டும் இல்லாமல் எல்லா மக்களும் சமத்துவமாக வழிபாடு செய்யணும் அப்படின்றதுக்காகவே தான் இவர் ஆற்றங்கரை, குளத்தங்கரை, அரச மரத்தடி அப்படின்னு ரொம்ப எளிமையான தோற்றத்தில் வந்து காட்சி கொடுப்பாரு. அந்த வகையில் ஒவ்வொரு கடவுள்களுக்கும் உரிய திதியாக ஒரு திதி காணப்படும், அதனோடு உரிய நாளாகவும் இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானுக்கே உரிய திதி அப்படின்னா அது சதுர்த்தி திதி தாங்க. இந்த சதுர்த்தி திதி அப்படிங்கிறது 16 திதிகளில் நான்காவதாக வரக்கூடிய திதி. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் எப்படி ஒவ்வொரு திதி, நட்சத்திரம், கிழமை எல்லாம் உகந்ததாக இருக்கும், அதே போல தான் விநாயகர் பெருமானுக்கு சதுர்த்தி திதியும் புதன்கிழமையும். இந்த விநாயகருக்கு உரிய சதுர்த்தி திதியில வழிபாடு செய்வதால வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களுமே விலகி நன்மைகளானது நடைபெறுங்க. மேலும் நம்முடைய விருப்பங்கள் அனைத்துமே வந்து நிறைவேறும். திருமணம், குழந்தை பாக்கியம், தொழில், வேலை அப்படின்னு எல்லா விதமான கோரிக்கைகளையும் விநாயகர் பெருமானிடம் நம்ம வைக்கலாம். இவர் முன்னாடி வைக்கக்கூடிய ஒவ்வொரு கோரிக்கைகளுமே கண்டிப்பாக வந்து நிறைவேறுங்க. ஸோ விநாயகர் நம்மளுடைய கவலைகளை எல்லாம் தீர்த்து, அதாவது முற்பிறவி பாவங்களை எல்லாம் விலக்கி மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர். முழு முதற் கடவுளாக போற்றப்படக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு உரிய விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது. இவருடைய தெய்வீக குணங்களை கொண்டாடக்கூடிய விழாவாக தாங்க இது பார்க்கப்படுது. இது 10 நாட்கள் கொண்டாடப்படக்கூடிய ஒரு திருவிழா. உலகெங்கிலும் இருக்கக்கூடிய இந்துக்களால் மிகுந்த ஆர்வத்தோடும் பக்தியோடும் கொண்டாடப்பட்டுட்டு வருது. ஸோ இந்த வகையில் யாருக்கெல்லாம் விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ அவங்கெல்லாம் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் விநாயகருக்கே உரிய அற்புதமான மந்திரமான ஓம் கண் கணபதியே நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை உங்களுடைய மனதில் நினைத்துட்டு ஏதாவது ஒரு கோரிக்கையை வச்சு விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு பக்தியோடு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த விஷயம் கூடிய விரைவில் வந்து நடைபெறுங்க. அதனால் மறக்காமல் இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க, மிதுனராசி நேயர்கள் சதுர்த்தி திதிக்கு பிறகு அடையக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்க போகுது, மேலும் அந்த நாட்கள் அவர்கள் கடந்து வரத்துக்காக செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்கள் என்ன அப்படின்றத எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய எல்லா விதமான விஷயங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் தாங்க. கிரகநிலைகளுடைய பெயர்ச்சிகளை வைத்தும் கிரகங்களுடைய சேர்க்கையை வைத்தும் பல்வேறு விதமான விஷயங்களானது நடைபெற்றுட்டு இருக்கு. அந்த வகையில் தற்போது நிகழக்கூடிய கிரகநிலைகளின் மாற்றத்தின்படி, அதாவது செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு விநாயகர் பெருமானுடைய அருளாசியின் மூலமாக மிதுனராசி அன்பர்களே உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். மிதுனம் ராசி அப்படிங்கிறது ராசி மண்டலத்தில் மூன்றாவதாக வரக்கூடிய ராசி. இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே அற்புதமான குணாதிசயங்களானது காணப்படும். பொதுவாக இந்த ராசிக்காரங்க யாரையுமே எப்போதுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. எல்லா காரியங்களையும் இவர்களாகவே செய்துப்பாங்க. அதனால தான் இவங்களுக்கு மற்றவர்களால் எப்போதுமே கவலை அப்படிங்கிறது இருக்காது. தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய மிதுனம் ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய சதுர்த்திக்கு அப்புறமா நிறைய மாற்றங்களானது நிகழ இருக்குங்க. ஸோ அந்த மாற்றங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் மிதுனம் ராசி நேயராக இருக்கீங்கன்னா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மிதுனம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் உத்தியோகஸ்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு சிலருக்கு சம்பள பாக்கி தொகைகளானது இருக்கும். அதாவது இதெல்லாம் வரத்துக்கு தாமதமாக இருந்திருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் இனி சீக்கிரமாக வருவதற்குண்டான வேலைகள் எல்லாமே மழை மழை நடக்க ஆரம்பிச்சிடுங்க. இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்திலே உங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்ஸ்லாம் இருக்குது. ஸோ கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இது போன்ற அமைப்புகள் எல்லாமே ரொம்பவே சீக்கிரமாக நடக்க ஆரம்பிக்கும். அதே போல தான் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வியாபாரத்திற்காக நீங்கள் என்ன விஷயம் செய்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் தாங்க. ஏற்றுமதி இறக்குமதியாளர்களுக்கெல்லாம் அதிக அளவு ஆர்டர்கள் கிடைக்கும். ஸோ எக்ஸ்போர்ட்டில் வேலை செய்யக்கூடியவங்களாம் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு லாபத்தை இந்த டைமில் பார்ப்பீங்க. அதற்குரிய அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு காணப்படுதுங்க. அதாவது இந்த டைமில் நீங்கள் அதை எல்லாத்தையுமே கரெக்டான டைமில் டெலிவரி கொடுத்து நிறைய ஆர்டர் பெறுவீங்க. இது உங்களுக்கு நிறைய உற்சாகத்தையும் நல்ல ஒரு லாபத்தையும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஒருவேளை குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடிய மிதுனம் ராசி அன்பர்களாக இருக்கீங்களா? கணவருடைய அன்பை இந்த டைமில் நீங்கள் பரிபூர்ணமாகவே பெறுவீங்க. ஸோ அவங்களுக்கு உங்கள் மேலே இது வரைக்கும் இருந்த எந்த ஒரு கோபதாபங்களோ அல்லது கசப்பான மனஸ்தாபங்களோ இருந்தால் எல்லாமே விலக ஆரம்பிச்சிடுங்க. ஸோ வீட்டில் பார்த்தீங்கன்னா மன மகிழ்ச்சியானது இருக்கும். இது மட்டும் இல்லாமல் வீட்டில் கலைப்பொருட்களை வாங்கி அலங்கரிக்கிறதுக்கான சான்ஸ்லாம் இருக்குது. அதே நேரம் குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தின் மீது அக்கறை எடுத்துப்பீங்க. அக்கறை காட்டி அவங்களுடைய மகிழ்ச்சியில் நீங்கள் பங்கு கொள்வீங்க. ஸோ குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பம் மிகவும் மகிழ்ச்சியாகவே இருக்கும். இந்த காலகட்டங்களில் கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகளால் பெரிய அளவில் நிறைய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. ஸோ மேலிடத்துல இருந்து உங்களுக்கு அழைப்புகள் கூட வருங்க. நல்ல ஒரு வாய்ப்பெல்லாம் கிடைக்க போகுது. முக்கியமாக உங்களுடைய கதாபாத்திரம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கேரக்டராக கிடைக்கும். இதனால் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பெல்லாம் இருக்குது, பண வருமானம் இருக்குது. கவலையே படாதீங்க. இது வரைக்கும் சான்ஸ் கிடைக்கல அப்படின்ற நிலையே இப்போ மாறப்போகுது. ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல முக்கியத்துவமான கதாபாத்திரம் கிடைக்க போகுது. அதன் மூலமாக நீங்கள் சீக்கிரமாகவே டெவலப் ஆகிடுவீங்க.
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வகுப்பறையில் அனாவசியமான பேச்சுக்களை மட்டும் நீங்கள் தவிர்த்துக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்பவே நல்ல ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். தேவையற்ற கெட்ட பெயர்களை வாங்கிறதுக்கான சான்ஸ்லாம் கூட இருக்குது. ஸோ இதெல்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் அமைதியாகவும் ஒழுக்கமாகவும் நடப்பது முக்கியமானது. இது உங்களுடைய பெற்றோர்களுக்கும் மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். ஒருவேளை நீங்கள் தவறுதலாக நடந்துட்டீங்க அப்படின்னா அது உங்கள் மூலமாக உங்கள் பெற்றோர்களுக்கு கவலைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு மிதுனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப சாதகமான ஒரு பலன்கள் எல்லாம் இருக்கும். பார்க்க போனால் இந்த டைமில் நீங்கள் ரொம்பவே பரபரப்பாகவும் இருக்கிறதுக்கு சான்ஸ்லாம் இருக்குங்க. மொத்தத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறணும் அப்படின்னா அதற்குரிய பல பெரிய வாய்ப்புகளை எல்லாம் இந்த டைமில் வந்து பெறுவீங்க. கண்டிப்பாக இந்த நேரத்தை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. எந்த ஒரு சான்ஸாக இருந்தாலும் சரி உங்களால் முடிந்த அளவுக்கு அதில் வந்து பங்கெடுத்துக்கோங்க. அதே நேரம் நீங்கள் திடீர்னு மிகப்பெரிய பொறுப்புகளை வந்து சுமக்கிறதுக்கான சான்ஸும் இருக்குங்க. இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அது போன்ற வாய்ப்புகளை தான் ஏற்படுத்தி கொடுக்குது. அதனால் உங்களுடைய கனவுகள் மற்றும் இலக்குகளை வந்து நிறைவேற்ற கொஞ்சம் காலதாமதமானது இருக்கலாம். அதாவது போதுமான நேரம் கிடைக்காமல் இருக்கலாம். இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்களில் உங்களுடைய குடும்பத்திற்காக நீங்கள் செலவு செய்யக்கூடிய நிலைகளும் வந்து இருக்க போகுது. இந்த நேரத்தில் பணம் மற்றும் நிதி நிலைமைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால் நீங்கள் செலவுகளை பற்றியெல்லாம் கவலையே படாதீங்க. சொல்லப்போனால் பணம் சார்ந்த விஷயங்களில் ஒரு சில பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு இது வரைக்கும் இருந்திருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அதை சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னு உங்களுக்கு எதுவுமே இருக்காது. இந்த நேரத்தில் உங்களுடைய வேலை தொடர்பான பொறுப்புகள் கூட உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த பொறுப்புகளை மட்டும் இல்லைங்க, உங்களுடைய குடும்பம் சார்ந்த சிறந்த முறையில் நடத்துறதுக்கான பொறுப்புகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது எல்லாத்தையுமே நீங்கள் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி நல்லபடியாகவே கொண்டு போவீங்க. அதற்குரிய அற்புதமான அமைப்புகள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். ஸோ மொத்தமாக சொல்லணும் அப்படின்னா மிதுனராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமானது, எளிமையானது. ஆனால் ஒரு சில நேரங்களில் மட்டும் ஏதாவது உடல்நல பிரச்சனைகளானது ஏற்படுவது போல தோன்றும். அப்படி உங்களுக்கு ஒரு வேளை தோணுது அப்படின்னா உடனடியாக மருத்துவரை அணுகி அதற்கான சிகிச்சைகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆரம்பத்திலே வந்து அதெல்லாம் சரி செஞ்சிடலாங்க. போதுமான நேரத்தை ஒதுக்கி உங்களுக்காக நீங்கள் ஓய்வெடுப்பது ரொம்பவே நல்லது. வேலை விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். பொறுப்புகள் நிறைந்திருக்கக்கூடிய காலகட்டங்களில் ரொம்பவே கவனமாகவும் நீங்கள் செயல்படணும். என்னதான் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது தொடர்ந்தாலுமே கூட வரக்கூடிய காலகட்டங்கள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்காக நீங்கள் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்காள அம்மனுக்கு முல்லைப்பூ சாற்றி நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து அற்புதமாக நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய வீட்டுக்கு அருகில் அங்காள அம்மன் கோவில் இருக்குது அப்படின்னா தவறாமல் வந்து வெள்ளிக்கிழமைகளில் வந்து போயிட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அங்காள அம்மனை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டுட்டு வரும் பொழுது ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அவங்க பார்த்துப்பாங்க. ஸோ உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நல்லபடியாக நடத்துறதுக்கு இது ஒரு எளிமையான ஒரு வழிதாங்க. கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை வந்து செய்துக்கோங்க.
இந்த வீடியோ பதிவின் மூலமாக மிதுனராசி என்பவர்கள் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் சந்திக்க போகிறாங்க, என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும், எதை எப்படியெல்லாம் செய்யணும் அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாகவே தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது தினம்தோறுமே நம்மளுடைய சேனலில் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா கூட மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு, அதை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் வீடியோ வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஜோதிடம் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க.